உமது கை என்னை நடத்தும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய கரம் உங்களை நடத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆம், அநேக வேளைகளில் சோர்ந்து போன நிலைமையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். யார் என்னை நடத்துவது? இந்த கடன் பிரச்சனையில் இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, எப்படி நான் வெளியே வருவேன்? யார் என்னை நடத்துவார் என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு நிற்கலாம். இயேசு கிறிஸ்து உங்களை நடத்துவார். அவருடைய கரம் உங்களை நடத்தும். அவருடைய கரத்திற்குள்ளாக நீங்கள் வருகின்ற பொழுது அந்த கரத்தின் வல்லமையினாலே நீங்கள் நடத்தப்படுவதை காண்பீர்கள். சிறு வயதில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வழி நடத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் வயதான பிறகு அவரை நடத்துவதற்கு ஆளில்லாதபடினால் சோர்ந்து போகிறார்கள். கடன் பிரச்சனையிலும் கஷ்டத்திலும் கண்ணீருக்குள்ளும் பிரச்சனைகளில் வழி தெரியாமலும் நிற்கின்ற பொழுது யார் என்னை நடத்துவார் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரனை சகோதரியே, இயேசு கிறிஸ்து உங்களை நடத்துவார். உங்களுடைய காரியங்களை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவருடைய பலத்த கரம் உங்களை வழி நடத்தும். அவருடைய பலத்த கரத்துக்குள் நாம் கடந்து வருகின்ற பொழுது, அந்த கரத்தின் நிழலுக்குள்ளே நாம் மறைக்கப்படுகின்ற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், வழி நடத்தப்படுவோம். மிக நேர்த்தியாக உங்களை வழி நடத்துவார். உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களை மிக நேர்த்தியாய் வழி நடத்துவதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுடைய கண்ணீரை துடைப்பதில் ஆண்டவர் நேர்த்தியாய் நடத்துவார். ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரும். ஒரு அற்புதத்தை இயேசு செய்வார். ஒரே ஒரு காரியம், நீங்கள் அவருடைய கரத்திற்குள் வர வேண்டும், அவரை நோக்கி பார்த்து வர வேண்டும். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும். ஆமென்.
கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும். கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும். கரை திரையில்லா வாழ்வழித்து, கரை திரையில்லா வாழ்வழித்து, பரிசுத்த பாதையில் நடத்தி செல்லும். கரம் பிடித்தென்னை வழி நடத்தும், கண்மணி போல காத்து கொள்ளும்.